வணக்கம், நான் Sutherson Mahesh. சமீபத்தில் ஆந்திர பிரதேசத்தில் மக்களவை மற்றும் சட்டமன்றத்துக்கான வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த சட்டமன்ற தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. இப்போதைக்கு அங்கே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் இருக்கிறாரு. இதற்கு முன்னாடி தெலுங்கு தேசம் கட்சியினுடைய சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் இருந்தார். ஸோ ஆந்திராவை பொறுத்த மட்டும் YSR Congress party Jaganmohan Reddy தனியாக களம் காண்றாரு. தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணினுடைய jana sena கட்சியோட பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்து கூட்டணி அமைத்து களம் காண்றாங்க. congress கம்யூனிஸ்டுகளோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து களம் காண்றாங்க. மும்முனை போட்டியாக இருந்தாலும் கூட காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் அங்கே பெரிய ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதுனால Telugu Desam versus YSR Congress party அப்படின்ற மாதிரி தான் களம் இருக்குது. ஸோ நம்ம 2 நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்லே ஒரு கருத்து கணிப்பு முடிவு, எலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு நடத்தின கருத்து கணிப்பு முடிவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, மெஜாரிட்டியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்றதை சொல்லியிருந்தோம். சமீபத்தில் தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோர் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த முறை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டியினுடைய கட்சி ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியை பிடிக்க மாட்டார் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி bjp யினுடைய வளர்ச்சி பற்றி ஒரு இங்கிலீஷ் மீடியாவுக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு கொடுத்திருந்த பேட்டியில் சொல்லியிருக்கும் பொழுது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆந்திராவில் அவர் ஆட்சியை பிடிப்பது கடினம், ஒரு வேலை பிடிக்கலாம், பிடிக்க முடியாமலும் போகலாம், பிடித்தார் அப்படின்னா கஷ்டப்பட்டு பிடிப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அவர் இந்த முறை அவர் கண்டிப்பாக ஜெயிக்க மாட்டார் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அவரோட சேர்ந்து ஒரு ஆன்லைன் டிவி சேனலாக இருக்கக்கூடிய ஆர்டிவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிவி சேனலும் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பை ரொம்ப ரீசெண்டாக வெளியிட்டிருக்கிறாங்க. அவருடைய கருத்து ப்ளஸ் அந்த டிவியினுடைய கருத்து கணிப்பு முடிவு, அவங்களுடைய முடிவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி 51 இடங்களை மட்டும்தான் கைப்பற்றுவார், மொத்தம் இருக்கக்கூடிய 175 இடங்களில் 51 இடங்களை மட்டும்தான் கைப்பற்றுவார் அப்படின்றத சொல்லியிருந்தார். ஸோ அந்த ஆர்டிவி அவங்களுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி 51லிருந்து 67 இடங்களை பிடிப்பார்கள் அப்படின்னும், தெலுங்கு தேசம் jana sena பாஜக கூட்டணி 106 ப்ளஸ் இடங்களை பிடிப்பார்கள் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மக்களவை தொகுதியில் 25 இடங்கள் இருக்குது. இதில் தெலுங்கு தேச கூட்டணிக்கு 15 இடங்களும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டிக்கு 8 இடங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு நம்ம முதல்ல வெளியிட்டிருந்த எலெக்ஷன்ஸ் அவங்களுடைய கருத்து கணிப்பில் 124 இடங்கள் வரைக்கும் பிடித்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி ஆட்சியை பிடிப்பார்கள் அப்படின்றத சொல்லியிருந்தாலும், இப்போது ஆர்டிவி ப்ளஸ் பிரசாந்த் கிஷோர் இவர்களினுடைய கருத்து கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா தெலுங்கு தேசம் பார்ட்டி 106 ப்ளஸ் இடங்களை பிடித்து அவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.